முதியோர் மருத்துவ கேளுங்கள் நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திப்பில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் ஒரு ரீசெண்டான ஒரு கொஷின் வந்திருக்கு. இது one of the very important questions. இவர் ஒருத்தர் மட்டும் இந்த கொஷனில் நிறைய பேரோட மைண்ட் இருக்கிற சைடு சொல்லியிருக்காரு. அது இவர் வயசு 80க்கு மேலே ஆயிருக்குது. நிறைய மருந்து சாப்பிட்டு வரேன் டாக்டர், இது எப்படி மருந்து இவ்வளோ மருந்து சாப்பிட வருமா, மருந்து சாப்பிடாம குறைக்க முடியுமா, அதுக்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சௌகரியமாக இருந்தார். இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஷின்ஸ் தான். இந்த கேள்வி வந்து நிறைய பேர் எங்கிட்ட டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் எழுதிக்கிறாங்க. ஏன்னா மல்டிபிள் ட்ரக்ஸு, Polypharmacy அது எப்படி குறைக்கிறது, அதுதான் எல்லாத்துக்கும். ஏன்னா மல்டிபிள் ட்ரக் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா ஒன்று வந்து சைட் எஃபெக்ட்ஸ் நிறையா வந்துடும், அதில் நிறைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெயின் நிறையா வந்துடும், இப்போ எடுத்து சாப்பிட்றதுல குழப்பமாயிரும், இந்த மாற்றி சாப்பிட்டோமா சாப்பிட்லையா, அப்படி எவ்வளோ ப்ராப்ளம்லாம் இருக்குது. அது குறைக்கிறதுக்கு it may not be too late, but still you can understand. நிறைய ப்ரிஸ்கிரிப்ஷன் நான் கன்சல்ட் பார்த்தோன்னா நிறைய முதியோர்களுக்கு நிறைய ட்ரக்கு அதிகமாக சாப்பிட்டு வராங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ், எல்லா முதியோர்களுக்கும் ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் இருக்கும். இன்னொருத்தருக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆன்டாசிட் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு மலச்சிக்கல் ஒரு மாத்திரை இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு வலி மாத்திரை. இந்த 4 மாத்திரை தான் காமனாக எல்லா டாக்டர்களும் நீங்கள் எந்த ஸ்பெஷலிஸ்ட் போனாலும் இந்த 4 ட்ரக் கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல உங்கள் ஃபேமிலி டாக்டர் கன்சல்ட் பண்ணிங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன தொந்தரவுன்னா, ஒரு செஸ்ட் பெயின் வந்ததோ வேறு ஒரு ஃபேமிலி டாக்டர் பண்ணால் அவர் கரெக்டாக இந்த டாக்டர் போங்க அப்படின்னு கரெக்டாக உங்களை பற்றி தெரியும், உங்களை பர்சன் தெரியும். ஸோ கரெக்டாக அனுப்பிச்சுட்ருவார். நீங்கள் போயிட்டு வந்தோன்னே மறுபடியும் சொல்லுங்கள், ஸோ டாக்டர் அதெல்லாம் வேண்டாமா, இந்த ட்ரக் புதுசு அதை மட்டும் சாப்பிடுங்க, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிட்டுவார். இதெல்லாம் நீ ஏதோ ஒரு டாக்டர் போகிறீங்க, ஸ்பெஷல் போகிறீங்கன்னா நீங்கள் என்ன மருந்து எடுத்துகிட்டு போங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்துகிட்டு போங்க. தேவையில்லை ட்ரக்கை கட் பண்ண முடியும். பீரியாடிக் ஹெல்த் செக்அப் பண்ணுங்க. 60 years 70 years ஆச்சுன்னு எந்த டிசீஸ் இல்லைன்னா கூட ஒரு மாஸ் செக்அப் பண்ணிங்கன்னா அதில் சைலண்ட் டிசீஸ் கண்டுபிடிச்சிடலாம். சில பேர்ட்டு ஒன்றுமே இருக்காது, பார்த்தா சைலண்ட் பிபி இருக்கும், சைலண்டாக சுகர் இருக்கும், சைலண்டாக தைராய்டு இருக்கும், சைலண்ட்டாக ஆஸ்டியோபொரோசிஸ் இருக்கும், கேன்சர் எல்லாமே சைலண்ட்டாக இருந்திருக்கும். இந்த டெஸ்ட் மூலம் கண்டுபிடிக்கும். இந்த டெஸ்ட்டில் என்ன அட்வான்டேஜ்னா டெஸ்ட் எல்லா நோய்களும் ஆரம்ப நிலையிலே இருக்குது. ஸோ அதை வந்து ஈஸியாக மருந்து இல்லாமல் ஈஸியாக குணப்படுத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சுகருன்னு வச்சுங்களேன், மைல்டாக தான் இருக்குது. ஒரு ஃபாஸ்டிங் வந்து 120, போஸ்ட் பிராண்டியில் 160னா don't take tablet, just diet restriction, regular walking, sugar குறைச்சிடலாம் without any medicines. அது பிபி 160/90 ஒரு 80 ரோல் மாதிரி இருந்தால் 10 10 அதிகமாக இருக்குது. அதுக்கும் சால்ட்டை குறைச்சிட்டு exercise பண்ணி பாருங்க, பிபி குறைச்சிடலாம், சுகரை குறைச்சிடலாம். ஒபிசிட்டி ஓல்டேஜ் ரொம்ப ரேர் தான், ரொம்ப காமனாக இல்லை. அது பார்த்துட்டு உங்களுக்கு வெயிட் அதிகமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி exercise பண்ணி டயட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஒபிசிட்டி குறைச்சிடலாம். இது ஒரு மாத்திரை வேண்டியதில்லை. அதே போல் ஆஸ்டியோபொரோசிஸ், எலும்பு பலகீனமாக இருந்துச்சுங்க, அது பார்த்து அதுக்கு உண்டான கால்சியம் மாத்திரை சாப்பிட வேண்டியது, தூக்கத்துக்கு ஒரு மாத்திரை வேண்டியதில்லை. இல்லை மலச்சிக்கல், அது டயட்டில் பண்ணி நம்ம இத்தனை டிசீஸுக்கும் மருந்தே வேண்டியதில்லை. ஏன்னா மல்டிபிள் ட்ரக்குங்கிறது Polypharmacy சொல்லுவோம். ஒருத்தர் வந்து 6 ட்ரக்குக்கு மேலே ஒரு நாளைக்கு சாப்பிட்டாருன்னா Polypharmacy சொல்லுவாங்க. அதில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் குறைக்கிறதுக்கு வந்து நீங்கள் ஃபேமிலி ஃபிசிஷியன் கன்சல்ட் பண்ணிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மல்டிபிள் ட்ரக்கை குறைக்க முடியும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.